அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. Venus Vastu அப்படின்னாலே நிறைய வித்தியாசமான விஷயங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் அப்படிங்கிறது வந்து 24/7 ஜன்னல் திறந்தே வைக்கணுமா இல்லை இரவு மட்டும் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறத பார்ப்போம். அதற்கு முன்னால் அனைவருக்குமே அன்பு உள்ளங்கள் அனைவருக்குமே வந்து இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டை வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. ஆனந்தமான அற்புதமான வாழ்க்கையை வந்து எல்லாருமே வந்து வாழணும். முடிந்த அளவு நிறைய பேருக்கு உதவி பண்ணுங்கள், நல்லது பண்ணுங்கள், நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு வாஸ்து சப்ஜெக்ட் அப்படின்னா டாக்டர் அப்போ இன்று பார்க்கக்கூடிய ஒரு நிமிஷம் ஒரு வாஸ்து சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே வந்துட்டு நம்ம வந்து 24/7 அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்களில் ஒரு நிமிஷம். சாரி, அப்போது 24/7 அப்படிங்கிறது வந்து ஒரு வீட்டில் ஜன்னல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நான் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போயிருக்கும்போது 24 மணி நேரமும் ஜன்னலை வந்து திறந்தே வைக்க சொல்கிறீங்க சார். அப்போ வந்து நிறைய வீடுகளில் வந்து அந்த எனர்ஜி, அதாவது சூரிய வெளிச்சம் அப்படிங்கிறது காலையில் மட்டும்தானே சார் வரும். அப்போ காலையில் மட்டும் திறந்தால் போதுமே, ஏன் நைட்டு 24/7 திறக்க சொல்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி கேட்டாங்க. அது நல்ல கேள்வி தானே. இப்போ முடிந்தளவு நிறைய வீடுகளில் சாத்தியம் இல்லாத வீடுகளில் என்ன பண்ண முடியும், ஜன்னலை வந்து திறந்தே வைக்க முடியல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? ஜன்னல் இருக்குது, இருந்தாலும் வந்து அந்த ஜன்னல்களை வந்து திறந்து வைப்பதற்கு இவ்வளவு ஒரு கேள்விகள். அப்போ நல்லது செய்வதற்கு கூட 1000 யோசனைகளும் 1000 தடங்கல்களும் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கையில் நடைபெறும். நான் சொல்லும்போது அதாவது ஒரு வீட்டுக்கு வந்து இந்த வடக்கும் கிழக்கும் இருந்து வெளிச்சம் மட்டும்தான் வரும் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து யார் சொன்னா? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். வெளிச்சம் மட்டுமே முதன்மையா அப்படின்னா இல்லை, காற்று வேணும், நிறைய விஷயங்கள் இன் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையிலேருந்து நான் பார்ப்பேன்.
இன்னுன்னா நம்மளுடைய இன்கமிங், அது நீங்கள் நிலமாக இருந்தால், தண்ணியாக இருந்தாலும் சரி, காற்றாக இருந்தாலும் சரி, சூரிய வெளிச்சமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பண வரவாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அங்கே நடைபெறக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களுக்குமே அதாவது இன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதை தான் நான் வந்து பார்ப்பேன். இது வந்து 24/7 ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்து திறந்து வைத்தால் நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ நான் வந்து நீங்கள் நைட்டில் திறந்து வைக்கணும், முடியலன்னா நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு திறந்துக்கோங்க. இப்போ நைட்டில் திறந்து வச்சிங்க அப்படின்னா அந்த 24/7 எப்போதுமே அந்த ப்ராசஸிங் அப்படிங்கிறது வந்து சரியாக இருக்கும். அதுக்கு தான் நான் இப்போ அதாவது 24/7 அப்படிங்கிறது வந்து நான் 24/365 மாற்றிருக்கேன். வருடத்தில் எல்லா நாளுமே நீங்கள் அந்த விண்டோஸ் வந்து திறந்து வச்சுக்கோங்க. சார் திறந்து வைக்க சாத்தியம் இல்லை, என்ன பண்ணலாம்? இப்போ ஒரு வந்து சில வீடுகளில் வந்து ஜன்னல் இருக்கும், ஆனால் ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கும். நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்போ தான் எப்படியா இருந்தாலும் ஒரு இயல்பான வாழ்க்கையில் ஒரு பூச்சிகள் வந்துருமோ, ஒரு பயம் அப்படிங்கிற சுற்றி உள்ள நபர்களால் ஒரு பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்க தானே செய்யும். அதுக்காக ஒரு சேஃப்டி மேட் அப்படின்னு சொல்லி நிறைய வீடுகளில் பண்ணுறாங்க. அது வந்து பண்ணிக்கலாமா அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணிக்கோங்க. நிச்சயமாக இயல்பாக நம்ம வாஸ்து ரூல்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே இருந்தாலும் வாழ்க்கையை நம்ம பார்க்கணும் இல்லையா? சில வீடுகளில் ஜன்னல் அப்படி இப்போ திறந்து வச்சு அவங்க 24/7 திறந்து வச்சுட்டு ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் அப்படின்னா அது நம்ம மேலே வந்து ஒரு குறை சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக நான் பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் உங்களுக்கு வந்து காலை முதல் நீங்கள் வந்து ஈவினிங் நைட்டு தூங்க போகிற வரைக்கும் நீங்கள் அந்த விண்டோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திறந்து வைத்துக்கொள்ளலாம். ஏன் அது அதாவது 24/365 அப்படிங்கிறதுக்கும் ஒரு கான்செப்ட் இருக்குது. அது தெரியாமல் சில பேர் வந்து பேசுகிறாங்க. நான் வந்து உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ திறந்துக்கோங்க, ரூல்ஸ் இதுதான். 24/365 திறந்து வைக்கிறது நல்லது. அது வடகிழக்கு ஜன்னலாக இருந்தாலும் சரி, நீங்கள் மேற்கு புறம் வைக்கக்கூடிய ஜன்னலாக இருந்தாலும் சரி, தெற்கில் வைக்கக்கூடிய ஜன்னலாக இருந்தாலும் சரி, எல்லா ஜன்னல்களுமே வந்து முடிந்த அளவு 24/365 அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நைட்டு மட்டும் வந்து சூரிய வெளிச்சம் வராது. நல்ல விஷயங்கள், அதாவது ஒரு வீடு 12 ஹவர் பகல், 12 ஹவர் நைட்டுனா அந்த மீதி உள்ள 12 மணி நேரம் வந்து நீங்கள் பகலில் ஃபுல்லாக ஒரு எனர்ஜி இருக்கும். இரவு அப்படிங்கிறது தான் அந்த பசுமையான ஒரு காற்று, பகல் பூரா வெப்ப காற்று. இப்போது இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு நல்ல காற்று இது வேணும் இல்லையா? இதையும் நம்ம சுவாசிக்கணும் இல்லையா? அப்போ அதுக்காக தான் 24/7, அதாவது 7ங்கிறத நான் 365 அப்படின்னு சொல்கிறேன். எப்போதுமே அந்த ஜன்னல் திறந்து வச்சாங்க பயமாக இருக்குதுன்னா நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் அதை திறந்து வைப்பதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் நீங்கள் உருவாக்கி கொண்டு அதை வந்து எப்போதுமே ஜன்னல்களை வந்து திறந்து வைப்பது நல்லது.
ஜன்னல்களை திறந்தால் வாழ்க்கையில் மாற்றம் வருமா அப்படின்னா நிச்சயமாக மாற்றம் வரும். ஒரு ஜன்னலை திறந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும். ஜன்னலே இல்லாத இடங்கள் நல்லா இல்லையா சார் அப்படின்னா நீங்கள் ஜன்னலே இல்லாத ஒரு வீடுகளில் போய் வசித்து பாருங்கள். அங்கே வந்து எப்படி இருக்குது, அதனுடைய சூழ்நிலைகள், அங்கே வசிக்கக்கூடிய மனிதர்களின் மனநிலை, இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அனலைஸ் பண்ணலாம் இல்லையா? வாஸ்து நிபுணர் நான் எவ்வளவோ சொல்கிறேன், எவ்வளோ விஷயங்கள் நம்ம சொன்னாலும் கூட நீங்களும் கொஞ்சம் பாருங்கள், பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணலாம் இல்லையா? இப்போ ஒரு கிழக்கில் இடமே இல்லை, ஒரு வீட்டில் வந்து ஜன்னலே இல்லை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன நல்லா இருக்கு, எப்படி நல்லா இருக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க? ஜன்னல் இல்லாமல் அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் ஒரு ரூமில் போய் ஒரு சுற்றி ஒரு அடைப்பாக இருக்கக்கூடிய ஒரு இடங்கள்ல வசித்து பாருங்கள், அங்கே என்ன பாதிப்பு இருக்குது? இருக்க முடியாது. எவ்வளோ ஒரு இக்கட்டான ஒரு கம்ஃபர்டபுள் சோனுக்குள்ளே நம்ம வந்துடுவோம், இருக்கலான மனநிலை. அப்போ கிழக்கு ஜன்னல் வச்சுருக்கோம், நம்ம திறக்கவே இல்லை அப்படின்னாலும் அதுவும் தவறு தான். அப்போ நீங்கள் முடிந்த அளவு காலை முதல் இரவு வரை 12 அப்படிங்கிற 12/7 24/7 அப்படிங்கிறது இல்லாமல் 24/365 அப்படிங்கிறது தான். அந்த 365 ஏன் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதுதான் நம்மளுடைய 24/360. இப்போது இது வந்து ஒரு முக்கியமான 365 நாட்கள் சொல்கிறோம் இல்லையா? ஒரு வருடத்தில் 365 நாட்கள் அப்படின்னு சொல்கிறது காரணத்தினால நான் வந்து அதாவது வருடத்தை தான் நம்ம குறிப்பிட முடியும். அதனால் நான் வந்து 365 நாட்கள் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கேன். அது வந்து நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நல்லா தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து நீங்கள் கடந்து தான் போயாகணும். ஜன்னல் வச்சுட்டு ஜன்னலை பூரா அடைச்சி வச்சுட்டு சூரிய வெளிச்சம் மட்டும்தான் ஒரு வீட்டுக்குள்ளே வடக்கும் கிழக்கும் வரும் அப்படின்னா அது வந்து நிச்சயமான உண்மை கிடையாது. வாஸ்து வந்து நன்கு புரிந்தவர்களும் நான் புரிஞ்ச விதமும் நான் புரிந்து கொண்ட நான் பயணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விதமும் முற்றிலும் வேறுபட்ட ஒரு விஷயமாக தான் இருக்கும். வடக்கும் கிழக்கும்னா ஜன்னல் வச்சுருந்தா சூரிய வெளிச்சமும் நல்ல ஒரு மனநிலையும் கொடுக்கும். இது வந்து இயல்பான ஒரு விஷயம். ஏன் வைக்கணும், எதுக்காக அதை திறந்து வைக்கணும்? சூரிய வெளிச்சமே பிரதானமா அப்படின்னா சூரிய வெளிச்சம் அப்படிங்கிறது ஒரு 12 மணி 1 மணிக்குள்ளே அந்த பக்கம் போயிடும். அப்போ அந்த ஜன்னல் யூஸ் இல்லையே சார் அப்படின்னு கேட்கக்கூடிய மக்களுக்காகத்தான் நான் இந்த பதிவு. அந்த ரெண்டு ஜன்னல்களும் வடகிழக்கு வடக்கில் வைக்கக்கூடிய உச்ச வாசலும் அந்த வடக்குலேயும் கிழக்குலேயும் ஜன்னல்கள் வைக்கக்கூடிய அந்த அமைப்புக்கும் முக்கிய காரணமே அது வந்து உங்களுடைய வரவு அப்படிங்கிறது தான் நீங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு நீங்கள் எந்த இடத்துக்கு நம்ம ஒரு ட்ராவல் பண்ணாலும் சரி, நம்ம வீட்டில் வசிக்கக்கூடிய நம்ம வீட்டுக்கு ஒரு நபர்கள் வருகிறார்கள் என்றால் அவர்களுடைய வரவும் சரி, எல்லாத்தையும் சிந்தித்து பார்த்து சில விஷயங்களை நம்ம வந்து பயன்படுத்தணும். அந்த வகையில் ஜன்னல்கள் வந்து 24/365 டேஸ் வந்து திறந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜன்னல்களை வந்து அடைக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. இன்கேஸ் பாதுகாப்பு இன்மை, பாதுகாப்பு இல்லை, எனக்கு வந்து வீடு வந்து பக்கத்தில் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு பெரிய காடுகள் இருக்கும்.
அவங்க மிருகங்கள் சுற்றலாம், ஒரு குரங்கு தொல்லைகள் இருக்கலாம். அந்த வீடுகளில் இப்போ ஒரு வீட்டில் மேட்டு அந்த சுற்றி அந்த மேட் போட்டிருந்தாலும் அந்த மேட்டையை கூட டேமேஜ் பண்ணியிருக்கு ஒரு வீட்டில். அப்போ அந்த வீடுகளுக்கு கிழக்கு அப்படிங்கிறது வந்து அவங்களால என்ன பண்ண முடியல அப்படின்னா ஓப்பன் பண்ண முடியலை அப்படிங்கிறது தான் நான் பார்க்குறேன். ஜன்னல் வைத்தும் கிழக்கை திறக்க முடியலை அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து கிழக்கு பாதிப்பு உறுதியாக உண்டு. இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். எல்லாருமே வந்து முதல்ல வந்து உங்களுடைய பார்வையை சரி பண்ணுங்கள். அதாவது நம்மளுடைய கண், மூக்கு, சாப்பிட்றது இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு தலைப்பாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வடக்கும் கிழக்கும் சொல்கிறோம் இல்லையா, அந்த வடக்கும் கிழக்கும் சார்ந்து தான் இருக்குது. ஏன் தலைப்பாகத்தை அங்கே வெளிச்சம் அங்கேருந்து தான் வருது. அப்போ அதனால தான் நம்ம வந்து சூரியனை நோக்கி, சூரியனை பிரதானமாக கொண்டு அதை வந்து நம்ம வடகிழக்கு மூலையாக மென்ஷன் பண்ணுறோம். சூரியன் இதே இது மேற்கில் உதித்தால் நம்ம வந்து நிச்சயமாக வடமேற்கை தான் வந்து பிரதானமாக எடுத்துக்கணும். அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு காரணமின்றி காரியம் இல்லை. மனிதன் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வகுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த காலத்து வல்லுநர்கள் வாஸ்துவை வந்து பெரிய விஷயமாக அதை வந்து தொகுத்து ஒரு கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது லேசான விஷயம் கிடையாது. எல்லாருமே நல்லா அனலைஸ் பண்ணுங்கள். நிறைய வித்தியாசமான விஷயங்களோடு நான் வந்து உங்களுக்கு சந்திக்கிறேன். 24/365 முடிந்த அளவு விண்டோஸ் வந்து ஓப்பனில் இருக்கிறது ரொம்ப நல்லது. தவிர்க்க முடியாத இடங்களில் நீங்கள் வந்து அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் ஓப்பன் பண்ணிருக்கேன் சார், நைட்டு வந்து ஓப்பன் பண்ணால் பரவாயில்ல, நீங்கள் அதை பற்றி அதுக்காக அதை வந்து முற்றிலும் வந்து இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு திங்கிங் பேட்டர்ன் உங்களுக்கு வேண்டாம். அவ்வளோதான். நான் எப்போதுமே வடக்கும் கிழக்கும் அப்படிங்கிறது தான் இன் அப்படிங்கிறத நான் எப்போதுமே சொல்லுவேன். இன் அப்படிங்கிறது தான் வரவு. எல்லா விஷயத்துக்குமான உள்ளே வரக்கூடிய நல்ல விஷயங்களும் சரி, நல்ல விஷயங்கள் வந்து எல்லா விஷயங்களும் நமக்கு நல்ல விஷயங்களாக வர வேண்டும் அப்படின்னா இந்த இன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுதான் இந்த வடகிழக்கு மூலை, வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலை. ஜன்னல்கள் அப்படிங்கிறது சூரியனை அடிப்படையாக கொண்டும் நம்மளுடைய பார்வை, நம்ம எதிர்த்தால வரவங்களை பார்க்கணும் அப்படின்னா கண்ணு தெரியணும். அப்போ அந்த பார்வை எப்படி அப்படிங்கிறது கிழக்கு நோக்கி தான் இருக்கணும். அப்போ அந்த கிழக்கு நல்லா இருந்தால் தான் அந்த பார்வைகள் நல்லாயிருக்கும். நம்மளுடைய எல்லா விஷயங்களுமே ஒரு சேர நல்ல விஷயமாக மாறும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.